செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.
அப்புறம் சனியன் சகடை எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அ அ அண்ணனை பத்தி பேசி ரொம்ப நாள் ஆச்சு. அ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய சூறாவளி சுற்றுப்பயணத்தினுடைய அட்டவணைய பார்த்ததும் எனக்கு ஆடி போயிட்டேன் நான். என்ன மாதிரியான ஒரு திங்கிங்யா, வேற லெவல் அப்படின்னு. இந்த லெஃப்ட் காலம் ஃபுல்லா வந்து சனிக்கிழமை அப்படின்னு போட்டிருந்துச்சு. சாட்டர்டே ஆனாலே கன்ஃபார்மா சரகடிப்பாங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி, உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிர் என்ன வரவ, நீ வயசுக்கு வந்தா என்ன வரலனா என்ன, நீ சனிக்கிழமை மட்டும் வருவதற்கான காரணம் என்ன? காரணத்தை நான் சொல்லவா? எவனோ ஒரு ஜோசியக்காரன் வந்து குறிச்சு கொடுத்துட்டான், சனிக்கிழமை போங்க, மக்கள் பேஷா குத்திருவா உங்க சின்னத்தை பார்த்து அப்படின்னு சொல்லி எவனோ ஒருத்தன் குறிச்சு கொடுத்துட்டான் போல இருக்கு. அதை நம்பிக்கிட்டு இது சனிக்கிழமை வருது. சரி, தமிழ்நாட்டு மக்களை பிடிச்ச சனி சனிக்கிழமை தானே பார்க்க வரும். குறிப்பா சனிக்கிழமை வச்சதுக்கு முன்னொரு முக்கிய காரணம் வேற என்ன, கூட்டம் கூடாது மற்ற நாள்ல வச்சா. விஜயுடைய லட்சணம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். இவங்க ஸ்கூல் போட்டு ஸ்கூலுக்கு லீவ் போட்டு வரணும். எல்லா பையலும் முக்கால்வாசி பேர் பால்வாடியில தான் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து கூட்டத்தை காட்டி இதுக்கு வந்து சனிக்கிழமை தானே சரியா இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் சனிக்கிழமை. அதுக்கப்புறம் எதுக்கு ஒரு சனிக்கிழமைக்கும் இன்னொரு சனிக்கிழமைக்கும் ஒரு வாரம் கேப்பு, ஏன் ஒரு வாரம் ஒரு வாரம் கேப் போட்டு பேசுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அண்ணன் இந்த சனிக்கிழமை பேசுறது அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் பேச்சு பொருளா இருக்குமா. சமூக ஊடகத்துல வந்து டிஸ்கஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து சேட்டலைட் மீடியாஸ் எல்லாம் வந்து விஜய் பேசுனதை வச்சு ஒரு வாரம் விவாதம் நடத்துறவங்கலாம் ஃபுல் லைம் லைட்லேயே அண்ணன் இருப்பாராம். அதுக்கு தான் அந்த ஒரு வாரம் கேட்பான். ஏன்னா அப்படிப்பட்ட உயரிய தத்துவத்தை தான் அண்ணன் வந்து ஒரு சனிக்கிழமையில பேசிடுவாராம். அந்த தத்துவத்தை எடுத்து டீகோட் பண்ணி மக்களுக்கு கொண்டு போய் புரிய வைக்கிறதுக்கு ஒட்டுமொத்த மீடியாவுக்கும் ஒரு வாரம் தேவைப்படுமா இல்லையா? பேச போறது ரெண்டு நிமிஷம், அதுல எதுக்குடா இவ்வளவு build up? Justice for Ajith Kumar அப்படின்னு சொல்லிட்டு அஜித் குமாருடைய கொலைக்கு நீதி வேணும்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணானுங்க, ஆர்ப்பாட்டம். பதினெட்டே நிமிஷத்துல நடத்தி முடிச்சானுங்க. மூணே நிமிஷம் தான் பேசினாரு, வெறும் மூணு நிமிஷம். அவ்வளோ பெரிய விஷயம், அவ்வளோ பெரிய சமூக பிரச்சனை. ஒரு ஐந்து காவலர்களால அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான் ஒருத்தன். அதுக்கே நீ மூணு நிமிஷம் தான் பேசின. நீ வந்து சனிக்கிழமை வந்து ஊர் ஊருக்கு போய் நீ என்னத்தை பேசி கிழிச்சிட போற? ரெண்டு நிமிஷத்துல பேசிட்டு போயிருவ. அந்த ரெண்டு நிமிஷத்தை வச்சு ஒட்டுமொத்த மீடியாவும் அப்படியே டிஸ்கஷன் நடத்தி சேட்டலைட் மீடியாலாம் அப்படியே டீகோட் பண்ணி விஜய் அப்படி பேசிட்டாரு, இப்படி பேசிட்டாரு, புரட்சியை ஏற்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு வாரத்துல அப்படியே பேசி நட்டமா தூக்கி நிறுத்திட போறாங்களா? நீ வந்து சமூக ஊடகங்கள்ல நீ வந்து ட்ரால் கண்டென்ட்டா மாற போற. அதுதான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவெல்லாம் ஆரம்பிச்சுக்க, விஜய கண்டென்ட்டா யூஸ் பண்ணிக்க. மூணே மாசத்துல நீ வேற லெவல்ல வளர்ந்துடலாம். நான் யூடியூபர்ஸுக்கு வந்து பகிரங்கமா ஐடியா கொடுக்குறேன். எவனுக்கெல்லாம் கனவு இருக்கோ யூடியூப்ல சாதிக்கணும்னு, இது சரியான வாய்ப்பு. நிறைய எக்கச்சக்க கண்டென்ட் கொடுப்பானுங்க, ஃபுல் என்டர்டெயின்மெண்ட். ஏன்னா இந்த அட்டவணையை பார்க்கும்போது மூணு மாசம் பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்கி பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது ஒன்பதாவது மாசம் ஆரம்பிச்சு பன்னெண்டாவது மாசம் வரைக்கும் விஜய் அவர்களுடைய இந்த சூறாவளி சுற்றுப்பயணம் இருக்கு. மூணு மாசத்துக்கு கண்டென்ட் கேரண்டி. நம்ம அண்ணன் சீமானு விஜயை பத்தி செம மேட்ரு ஒண்ணு பேசியிருக்கிறாரு. விஜய் வந்து சிங்கம் தான், ஆனா அது வந்து காட்டுல இருக்கிற சிங்கம் இல்ல, சர்க்கஸ்ல இருக்கிற சிங்கம். சர்க்கஸ்ல இருக்கிற சிங்கம் என்ன பண்ணும்? ரிங் மாஸ்டர் சொன்னதும் கால் எடுத்து வைக்கும், அப்புறம் இன்னொரு கால் எடுத்து வைக்கும். ரிங் மாஸ்டர் மட்டும் ஒழுங்கா சொல்லி கொடுக்கல, கீழே வைக்கிற காலை எடுத்து மூஞ்சில வச்சிரும் அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு கோமாளி சிங்கம்டா, அது சிங்கம் இல்ல அசிங்கம். அந்த சிங்கத்துக்கு வந்து ஸ்கிரிப்ட் கொடுத்தாதான் படிக்க தெரியும், வேற எதுவும் தெரியாது அந்த சிங்கத்துக்கு. அந்த சிங்கம் போடுற கூட்டத்துக்கு இந்த குட்டி சிங்கங்கள்லாம் போகுதான். போய் வந்து அண்ணனுடைய கரங்களை வலுப்படுத்தி அப்படியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து சிஎம் ஆக்கிற போறாங்களாம். அட கோமாளிங்களா! ம், சமூக ஊடகங்கள்ல ஒப்பாரி வைக்கிறானுங்க, எங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஆளுகிற திமுக அரசு வந்து எங்களை ஒடுக்குது அடக்குது அப்படிங்கிறாங்க. பெர்மிஷன் கொடுத்தா அதை கரெக்டா பயன்படுத்திக்கிறீங்களாடா? அஜித்குமார் அவர்களுடைய அந்த மரணத்திற்கு நீதி கேட்டு சென்னையில வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினானுங்க. அங்க பார்த்தா கார்பரேஷனுக்கு அவ்வளவு செலவு, பொது சொத்தை வந்து ஃபுல்லா போட்டு அடிச்சு உடைச்சு நாசம் பண்ணிட்டு போயிட்டானுங்க. அடுத்து மதுரையில மாநாடு நடந்துச்சு. அங்க வந்து சேரை உடைச்சு வாட்டர் பாட்டில திருடிட்டு போய், சேரை வந்து தலைக்கு மேல தூக்கி வச்சுட்டு திருடிட்டு போய், இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு யாரா பெர்மிஷன் கொடுப்பா? உடனே எங்களை அடக்குறாங்க ஒடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சமூக ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. சீமான் அவர்கள் விஜய் மேல விமர்சனம் வைக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த அணில் குஞ்சுங்களை காயடிக்கிறோம். நடுவுல வந்து இந்த கௌசிக் வந்தா அப்படின்னு சொல்லி குறுக்கால வந்து குதிச்சிருக்கிறாரு நம்மளுடைய TTV தினகரன்.
இன்றைக்கு ஒருவரை அண்ணன் தம்பி என்று சொல்வது கட்சி ஆரம்பிக்கும் பொழுது, அதற்கு பிறகு அவர்களை ரோட்ல நின்றுட்டு மானாங்கண்ணிக்கு, எங்க ஊர்ல சொல்லுவாங்க, மானாங்கண்ணிக்கு திட்டுவதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
என்ன டிடிவி கடைசியில வந்து ஆர்கே நகர் தேர்தல்ல பார்த்தது என்ன இந்த பக்கம்? இங்க குழாய திறந்தா தண்ணி வராது, ரத்தம் தான் வரும், ரத்த பூமி. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்ப எதுக்கு குறுக்கால வந்து விழுகிறீங்க? கூட்டணிக்கு போக போறாராம் விஜயோட. ஆஹ் போங்க, கூட்டணிக்கு போங்க, விஜயோட கரத்தை வந்து பலப்படுத்துங்க. நீங்க கூட்டணிக்கு போயிட்டு அப்படியே விஜய் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அப்படியே வென்று கிழிச்சிருவாராக்கும், கேப்பைய நட்டுருவாரு அப்படியே.
தென் மாவட்டங்கள்ல டிடிவிக்கு வந்து கொஞ்சம் இருக்குதான். நம்ம வந்து குறைத்து மதிப்பிட முடியாது. இருந்தாலும் அ விஜயோட சேர்ந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு வர்ற வாக்கும் வராம போயிரும். தயவு செஞ்சு விஜய்க்கு சொம்பு தூக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச நீங்க விஜயை கழட்டி விட்டுட்டு வேற ஏதாவது கட்சிக்கு கூட்டணிக்கு போயிடலாம். விஜயோட போனீங்கன்னா, அதாவது கழுதை தேஞ்சு கட்டெரும்பான கதையா, உங்க கால்ல, அதாவது சசிகலா அவர்களுடைய கால்ல விழுந்து உங்க பேச்ச கேட்டுக்கிட்டு இருந்தவர் எடப்பாடி. இன்னைக்கு வந்து எதிர்க்கட்சி தலைவரா இருக்கிறாரு. அ நீங்க எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு. கடைசியில வந்து கழுதை தேஞ்சு கட்டெரும்பான கதையா இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறீங்க. உங்கள பார்த்தா இருநூறு வருஷம் நல்லா வாழ்ற மாரி தெரியுது. விஜயோட சேர்ந்து நாசமத்து போயிராதீங்க அப்படிங்கிறத ஒரு அன்பு வேண்டுகோளா சொல்றேன். ஏன்டா நீ டிடிவி தினகரனை வந்து இந்த அளவுக்கு தடவி கொடுக்குற அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஒரு விதத்துல நமக்கு வந்து அவர் வந்து சொந்தக்கார ஆளுங்க. அதனாலதான் கொஞ்சம் எங்க அம்மா வழியில கொஞ்சம் சொந்தக்கார ஆளா போயிட்டாரு. அதனால நம்ம ரொம்ப விமர்சிக்க வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறேன். நல்லதுக்கு சொல்லுவோம். விஜய் அவர்கள் வேண்டாம், தயவு செஞ்சு. அது வந்து தமிழ்நாட்டு மக்களை பிடித்திருக்கக்கூடிய ஒரு சனி. அந்த சனி உங்களையும் பிடித்திருக்கிறது. அதனால விட்டு ஓடிருங்க டிடிவி அப்படிங்கிறத நான் வந்து தாழ்மையான வேண்டுகோளா வைக்கிறேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த தவெக உடைய தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை இந்த காணொலியை பகிருங்க. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கொடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே. செங்குருதி சேயோனே வங்கொடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.